GK Spirituals பார்வையாளர்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த மார்கழி மாதம் போன மாதத்தோட நல்ல மாதமாகவே அமையும். ஏன்னா போன மாதத்துல நிறைய இடைஞ்சல்கள், நிறைய பிரச்சனைகள் இருந்தது. ஆனாலும் குருவோட பார்வையால நீங்க சமாளிச்சீங்க. ஆனா இந்த முறை வந்து டிசம்பர் 21ஆம் தேதி உங்களுடைய அஷ்டமஸ்தானத்துக்கு குரு பழையபடி போறாரு. அவர் அஷ்டமஸ்தானத்துக்கு போனாலும் கூட உங்களுடைய ராசி அதிபதி செவ்வாயும் உங்களுடைய ஜீவனஸ்தானாதிபதி சூரியனும் சனியோட பார்வையிலிருந்து விலகிறதுனாலையும் குருவோட பார்வையில் நிற்கிறதுனாலையும் ஓரளவுக்கு மன நிம்மதி பிறக்கும்னே சொல்லலாம். உத்தியோகத்துல கொஞ்சம் விழிப்புணர்ச்சி மட்டும்தான் தேவைப்படும். மற்றபடி சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு, மேலதிகாரிகளுடைய ஒத்துழைப்பு எல்லாமே கிடைக்கும். ஏன்னா குரு வக்கரத்துல தான் இருக்க போகுது. அஷ்டமத்துல உங்களுக்கு குரு இருந்தாலும் அது வக்கரத்துல இருக்கிற காரணத்தினால நன்மைகளை தான் செய்யும். அதே சமயம் பணப்புழக்கம் நல்லா அமையும். நீங்க செஞ்சிட்டு இருக்கிற உத்தியோகத்தின் பேர்ல நீங்க வந்து கடனுக்கு முயற்சி பண்ண கூடிய நபரா இருந்தா இந்த மாதம் நிச்சயமா அதற்கான ஒரு முடிவு கிட்டும். அது நன்மையாவே நடக்கும். அதன் மூலியமா பண வரவு உங்களுக்கு அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. சொந்த தொழில் பண்ணக்கூடியவங்களுக்கு இது ரொம்ப ஆதாயமான மாதமா இருக்கும். குறிப்பா வந்து எரிபொருள், கட்டுமான தொழில்கள், ரியல் எஸ்டேட்டு, வாகனத்துறை, மின்சாரத்துறை, அரசு சம்பந்தப்பட்ட ஒப்பந்தங்கள்ல தொழில் பண்றவங்க இவங்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு நேரமா இருக்கும்னு சொல்லலாம். மாத இறுதிக்கு பிறகு, அதாவது டிசம்பர் மாத இறுதிக்கு பிறகு புத்தாண்டுல ஆடை ஆபரண தொழில்கள், ஐடி சம்பந்தப்பட்ட தொழில்கள், மருத்துவம் சம்பந்தப்பட்ட தொழில்களும் அனுகூலம் அதிகமாக இருக்கும். தொழில் நிமித்தமான வெளியூர் பயணங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அது உங்களுக்கு ஆதாயத்தையும் கொடுக்கும். குடும்பத்துல சந்தோஷம் நிலை கொள்ளும். ஆனா ஒரே ஒரு வருத்தம் என்னவா இருக்கலாம்னா, பிள்ளைகள் உங்களுடைய பேச்சை கேட்க மாட்டாங்கன்ற வருத்தம் உங்களுக்கு ஏற்படலாம். அது தவிர்த்து மற்றபடி வந்து குடும்பத்துல குழப்பங்கள் எதுவும் இல்லாம இருக்கும். கணவன் மனைவி கிட்ட வந்து ஒற்றுமையும் கூடும். தாய் தந்தையுடைய தேக ஆரோக்கியம் சிறப்பா இருக்கும். உங்களுடைய தேக ஆரோக்கியம்னு வரும்போது உடல் அயற்சி, சம்பந்தமில்லாத எலும்பு வலிகள், முதுகு வலி இதெல்லாம் வந்து உங்களுக்கு இருந்தது. சிலருக்கு வாயு தொல்லையும் ஏற்பட்டிருந்தது. இதெல்லாம் வந்து இந்த மாதம் விலகுன்னே சொல்லலாம். இது வந்து வாழ்க்கை துணைக்கும் பொருந்தும். பிள்ளைங்களுடைய தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். அவங்களுடைய படிப்பும் சிறந்து விளங்கும். மூத்த இளைய சகோதரிகளால உங்களுக்கு மன உளைச்சல்கள் உண்டு. திருமணத்திற்காக காத்திருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்களாக இருந்தால் அவங்களுக்கு வரன்கள் அமையக்கூடிய மாதம் சொல்லலாம்.
முக்கிய முடிவுகளை எடுப்பதற்கு சாதகமான நாட்களை தேர்வு செய்வது மிகவும் நல்லது. உங்களுக்கு நல்ல தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் பலன்கள் இருமடங்காக மாறும்.
சோதனையான தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் பலன்கள் நடப்பதில் தடை தாமதங்கள் ஏற்படும். பாதகமான நாட்களில் முக்கிய முடிவுகளை எடுக்காமல் இருப்பது மிகவும் நல்லது. ஒருவேளை உங்களுக்கு நல்ல தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் இந்த நாட்களை பற்றின கவலைக்கு அவசியமே இல்லை. சந்திராஷ்டம தினங்களில் தேவையற்ற பயணங்களையும் தேவையற்ற பேச்சுக்களையும் தவிர்ப்பது நலம்.
இந்த மாதம் உங்களுடைய நன்மையை அதிகரிச்சுக்கிறதுக்கும் உங்களுடைய தீமையை குறைச்சிக்கிறதுக்கும் நீங்க வழிபடக்கூடிய தெய்வங்கள் பழனிமலை முருகன், தட்சிணாமூர்த்தி, குருவோட ஜீவசமாதி.